டிசம்பர் முப்பத்தி ஒன்று. மறந்து போகாதே, அவர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. சங்கீதம் நூற்றி மூன்று இரண்டு. உபாகமம் புத்தகத்தில் இஸ்ரவேலருக்கு மோசே அளித்த பிரிவு உரையில் இறைமக்கள் மறக்கக்கூடாத பல முக்கிய காரியங்களை அவர் குறிப்பிட்டுள்ளார். ஆண்டின் கடைசி நாளுக்குள் வந்திருக்கும் நாம் அவைகளை தியானிப்பது நலம். முந்தைய நிலையை மறந்து போகாதே. நீ எகிப்து நாட்டில் அடிமையாயிருந்ததையும் உன் தேவனாகிய கர்த்தர் உன்னை மீட்டுக் கொண்டதையும் நினைவிற்கொள். உபாகமம் பதினைந்து பன்னிரண்டு முதல் பதினைந்து வரை. நமது கடந்த கால பாவ வாழ்வின் ஆழத்தையும் தேவனது மீட்பின் அன்பின் உயரத்தையும் நினைத்து உணரும் அளவை பொறுத்தே நமது இன்றைய வாழ்வின் தரம் அமையும். திருவாக்குகளை மறந்து போகாதே. உங்கள் தேவனாகிய கர்த்தர் உங்களோடு பண்ணின உடன்படிக்கையை மறந்து போகாதபடி எச்சரிக்கையாயிருங்கள். உபாகமம் நான்கு இருபத்தி மூன்று. இந்த ஆண்டிலும் இதற்கு முன்பும் அனுதின தியானத்திலும் கூட்டங்களிலும் பெற்றுக்கொண்ட வாக்குகளை நினைவுபடுத்தி உரிமை பாராட்டுங்கள். யோவான் பன்னிரண்டு பதினான்கு முதல் பதினாறு வரை. கற்றுக்கொண்டவைகளை மறந்து போகாதே. இவ்வளவு நீதியுள்ள கட்டளைகளையும் நியாயங்களையும் பெற்றிருக்கும் வேறே பெரிய மக்கள் இனம் யார்? நீ மறவாதபடிக்கு அதை காத்துக்கொள். உபாகமம் நான்கு எட்டு முதல் பத்து வரை. எவரையும் விட அதிகமாய் பிரசங்கங்களை கேட்டிருக்கும் இத்தலைமுறை கிறிஸ்தோராகிய நாம் தாவீது போல நான் உமது வார்த்தையை மறவேன் என்று சாட்சியிட முடியுமா? சங்கீதம் நூற்றி பத்தொன்பது பதினாறு. அதிசயங்களை மறந்து போகாதே. உன் கண்கள் கண்ட பெரிய சோதனைகளையும் அற்புதங்களையும் நினைத்திரு. உபாகமம் ஏழு பத்தொன்பது. சீடரின் விசுவாசத்தை உயிர்ப்பிக்க இயேசு பன்னிரண்டு கூடைகளையும் ஏழு கூடைகளையும் நினைவுபடுத்தினார். தேவனது நேற்றைய அற்புதங்களை மறப்பது இன்றைய தேவையில் அவரை மட்டுப்படுத்துவதாகும். சங்கீதம் எழுபத்தி எட்டு நாற்பத்தி ஒன்று நாற்பத்தி இரண்டு. கடவுளை கோபமூட்டியதை மறந்து போகாதே. நீ வனாந்தரத்தில் உன் தேவனாகிய கர்த்தருக்கு கடுங்கோபம் உண்டாக்கியதை நினை, அதை மறவாயாக. உபாகமம் ஒன்பது ஏழு மற்றும் இருபத்தி நான்கு. ஓரேப், தபேரா, மாசா, கிப்ரோத் மறுபடி நம் வாழ்வில் நிகழாதபடி அச்சம்பவங்களை நினைவிற்கொள் நினைவிற்கொள்ள தேவன் விரும்புகிறார். உபாகமம் ஒன்பது எட்டு மற்றும் இருபத்தி இரண்டு. ஆசீர்வாதக்காரனரை மறந்து போகாதே. நீ சாப்பிட்டு திருப்தியாகும் போது கர்த்தரை மறவாதபடி எச்சரிக்கையாயிரு. உபாகமம் ஆறு பத்து முதல் பனிரெண்டு வரை. ஆசீர்வாதங்களை விக்கிரகங்களாக்கிவிடக்கூடாது. சூரிய ஒளியோ நில ஒளியோ விளக்கொளியோ பரலோகில் கிடையாது. ஆட்டுக்குட்டியானவரே அங்கு எல்லாம். வெளிப்படுத்தின விசேஷம் இருபத்தி ஒன்று இருபத்தி இரண்டு இருபத்தி மூன்று. தேவனையே எப்பொழுதும் எல்லாவற்றிலும் நினைவு கூறும்போது பரலோகத்தை பூலோகத்திலே அனுபவிப்போம்.